காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி எழுபது அம்பாள் இருக்க அகம்பாவம் ஏன் நாம் இதை சாதித்தோம் அதை சாதித்தோம் என்று அகம்பாவப்பட கொஞ்சம் கூட நியாயமில்லை நாம் எதையும் சாதிப்பதற்கான புத்தியோ தேகபலமோ எங்கிருந்து வந்தது இந்த பிரபஞ்ச காரியங்கள் அனைத்தையும் செய்கிற ஒரு மகா சக்தியிடமிருந்தே நம்முடைய சக்தி எல்லாம் வந்திருக்கிறது அது இல்லாவிட்டால் நம்மால் ஒரு சுவாசம் கூட விட முடியுமா ஒரு நாள் இத்தனை சாதித்ததாக எண்ணி கர்வப்படுகிற நம்மை விட்டு சுவாசம் போய்விடுகிறது அதை பிடித்து வைத்துக் கொள்கிற சாமர்த்தியம் நமக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்போது நம் சக்தி எல்லாமும் சொப்பனம் மாதிரி போய்விடுகிறது கொஞ்சம் யோசித்து பார்த்தால் கூட சக்தி சமுத்திரமாக இருக்கப்பட்ட அம்பாளின் ஒரு சிறு துளி அனுகிரகத்திலேயே நடக்கிற காரியங்களை நம்முடையதாக நினைத்து அகம்பாவப்படுவது அசட்டுத்தனம்தான் என்று தெரியும் எத்தனைக்கெத்தனை இதை அனுபவத்தில் தெரிந்து கொண்டு அம்பாளுக்கு முன் ஒரு துரும்பு மாதிரி அடங்கி கிடக்கிறோமோ அத்தனை கத்தனை அவள் அனுகிரகமும் அதிகம் கிடைக்கும் அவதார புருஷர்களாக வந்தவர்களும் இந்த அடக்கத்தை நமக்கெல்லாம் போதிப்பதற்காக ரொம்பவும் வினய சம்பதத்தோ வினய சம்பத்தோடு வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் ராமச்சந்திரமூர்த்தி இப்படித்தான் தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் சாஸ்திரத்துக்கும் அடங்கி மனுஷன் மாதிரியே நடந்து காட்டினார் அவருடைய வினயத்தை நினைக்கிற போது எனக்கு தோன்றுகிற ஒரு எண்ணத்தை சொன்னால் உங்களுக்கு விசித்திரமாக இருக்கும் எல்லாரும் ராமர் பிறந்த காலத்தில் நாம் பிறக்கவில்லையே என்று வருத்தப்படுகிறார்கள் அல்லவா எனக்கோ நான் அப்படி பிறக்காமல் போனதே நல்லதுதான் என்று இருக்கிறது ஏன் தெரியுமா ராமர் தாம் ஒரு கத்திரியர் என்பதால் அடக்கத்தோடு வேத வித்துக்களையும் ரிஷிகளையும் ஆச்சாரியர்களையும் விழுந்து விழுந்து நமஸ்கரித்தார் அவர் காலத்தில் ஒரு மடாதிபதியாக இருந்தால் அவர் வந்து நமஸ்கரிக்கும்படியாக ஆகிவிடும் அது எத்தனை தர்மசகடமாயிருக்கும் இப்போதோ அவரை நான் நமஸ்காரம் செய்து சந்தோஷப்பட முடிகிறது எதற்கு சொல்கிறேன் என்றால் நாராயணனான ராமச்சந்திரமூர்த்தி வடிவமாக இருந்தார் அவதாரம் என்பதால் ஜனங்களுக்கு எட்டாத கொம்பிலே இருக்க வேண்டும் என்று இல்லாமல் மனுஷராகவே நடித்தார் பொது ஜனங்களுக்கு இருக்கிற துக்கம் கஷ்டம் எல்லாம் கூட தமக்கு இருக்கிற மாதிரி நடித்தார் சீத்தையை பிரிந்ததற்காக அழுதார் லக்ஷ்மணன் மூர்ச்சித்த போது புலம்பினார் சமுத்திரராஜனிடம் ரவுத்ராகாரமாக கோபம் கொண்டார் ஜனங்களுக்கு இவரும் தங்கள் மாதிரி ஒருத்தர் என்று பிடிமானம் உண்டாவதற்கே அவதார புருஷர்களும் கோபம் பயம் துக்கம் எல்லாம் வந்த மாதிரி ஓரொரு சந்தர்ப்பங்களில் காட்டிக்கொள்வார்கள் கை கால் ஆடுகிற மாதிரி மனசும் அதனுடைய சாதாரண சுபாவப்படி கொஞ்சம் ஆடிவிட்டு போகட்டுமே என்று விட்டுவிடுவார்கள் ஆனால் உள்ளூர இவர்கள் இந்த உணர்ச்சி பேதங்களால் பாதிக்கப்படாமல் சாந்தமாகவே இருப்பார்கள் உள்ளூர தங்கள் ஈஸ்வரத்தை உணர்ந்தபோதிலும் வெளியே மனுஷர் போல இருப்பார்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக அடக்கமாக இருப்பார்கள் ராமரே அடக்கமானவர் என்றால் புத்தி தேகபலம் எல்லாவற்றிலுமாக சக்திமானாக இருந்த ஆஞ்சநேயரே அடங்கி அடங்கி இந்த ராமனுக்கும் தாசனாக இருந்து கொண்டே அசாத்தியத்தை எல்லாம் லகுவாக சாதித்தார் இவர்களைப் போலவேதான் நம் ஆதிசங்கர பகவத் பாதாலும் அவர்களை காட்டிலும் ஒரு பெரிய அவதாரம் இதுவரைக்கும் ஆவிர் உண்டா என்று தோன்றுகிறது பரமேஸ்வர அவதாரமான ஆச்சாரியால் சொற்ப காலமே இந்த பூமியில் வாழ்ந்த போதிலும் லோகம் முழுக்க சேர்ந்தாலும் செய்ய முடியாத காரியங்களை சாதித்து விட்டார் ஆசேது ஹிமாச்சலம் சஞ்சாரம் பண்ணி தனியொரு மனுஷராக இருந்து கொண்டு வைதிக மதத்தை புனருத்தாரணம் பண்ணினார் அத்வைத ஸ்தாபனம் சன்மத ஸ்தாபனம் எல்லாம் பண்ணினார் ஞானியாக பக்தராக கவியாக மகா புத்திமானாக ஏகப்பட்ட காரியம் சாதிக்கிற சக்திமானாக பரம கருணாமூர்த்தியாக இப்படி எல்லாமாகவும் இருந்திருக்கிறார் அவருடைய பாத பங்கஜத்தில் சகல ஞானிகளின் சிரசுகளும் வண்டுகள் மாதிரி மொய்த்து கொண்டு கிடந்தன என்று கம்போடியா தேசத்தில் உள்ள எண்ணூறு வருஷங்களுக்கு முற்பட்ட ஒரு கல்வெட்டு அழகான சம்ஸ்கிருதத்தில் சொல்கிறது பகவான் என்றே அவரை அக்கல்வெட்டு சொல்கிறது அப்படிப்பட்டவர் அம்பாளிடம் எத்தனை அடக்கத்துடன் பக்தி செலுத்தினார் என்பது சௌந்தரியலகரியின் கடைசி ஸ்லோகத்திலிருந்து தெரிகிறது லகரி போல் ஒரு கிரந்தத்தை செய்கிறவருக்கு எத்தனை அகம்பாவம் வேண்டுமானாலும் ஏற்படுவதற்கு நியாயம் உண்டு பூலோகம் ஏற்பட்ட நாளாக இதற்கு முந்தியோ பிந்தியோ இவ்வளவு பூரணமான சௌந்தரியம் உள்ள வாக்கு தோன்றியதும் இல்லை இனி தோன்றப்போவதும் இல்லை என்று சொல்லும்படி எத்தனை முறை கேட்டாலும் அழுக்காத அழகு வாய்ந்ததாக இருப்பது சௌந்தரிய லகரி இப்படிப்பட்ட கிரந்தத்தைச் செய்த ஸ்ரீ ஆச்சாரியாளுக்கோ தாம் அதை பண்ணினோம் என்ற அகங்காரம் எல்லளவும் ஏற்படவில்லை ஸ்தோத்திரத்தை பூர்த்தி செய்து அம்பாளின் சரண கமலத்தில் அர்ப்பணம் பண்ணுகிற நூறாவது ஸ்லோகத்தில் மிகவும் வினயமாக சொல்கிறார் பிரதீப ஜுவாலாபி என்று தொடங்கும் ஸ்லோகம் அம்மா வாக்கு வாக்குஸ்வரூபிணியான உன்னை வாக்கினால் துதிக்கிறேனே இது எப்படி இருக்கிறது சூரியனுக்கு கற்பூர காட்டுகிற மாதிரிதான் இருக்கிறது என்று ஆரம்பிக்கிறார் சூரிய தேஜஸ் எங்கே கற்பூரத்தின் அற்ப ஒளி எங்கே சூரியனால்தான் கற்பூரத்துக்கு எரிகிற சக்தியே உண்டாகிறது நாலு நாள் வெயில் அடிக்காவிட்டால் கற்பூரம் லேசில் பிடித்துக் கொள்வதில்லை சங்கராந்தி என்று சூரிய பூஜை செய்து அந்த தேஜோமயத்துக்கு கற்பூரம் காட்டுகிறோமே அதனால் சூரியனையா விளக்கி காட்டுகிறோம் சூரிய ஒளியில் கற்பூரத்தின் சுபாவமான பிரகாசம் கூட தெரியாமல் அது மங்கி போவதைத்தான் பார்க்கிறோம் அம்பாளை தாம் வாக்கால் வர்ணிக்க பார்த்தது அப்படிப்பட்ட காரியம்தான் என்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியால் இன்னொரு உதாரணம் சொல்கிறார் சந்திரகாந்த கல்லானது சந்திரனுக்கு அர்க்கிய ஜலம் விடுகிற மாதிரி உன்னை இந்த வாக்கால் துதிக்கிறேன் என்கிறார் சந்திரகாந்த கல் என்பது பூர்ணிமை சந்திரன் உதிக்கிற சமயத்தில் அந்த நிலவை உள்ளே வாங்கிக் கொண்டு ஜலமாக கக்கும் என்பார்கள் வாஸ்தவத்தில் இப்படி ஒன்று உண்டோ இல்லையோ கவிகள் சம்பிரதாயமாக இதை பற்றி சொல்லி வருகிறார்கள் இப்படிப்பட்ட சந்திரகாந்த கல் சந்திரனை பூஜை செய்கிறேன் என்று ஆரம்பித்து பதினாறு உபச்சாரங்களில் ஒன்றாக அர்க்கியம் சமர்ப்பயாமி என்று நீர்வார்க்கிற போது நிலவின் சக்தியிலேயே பிறந்த ஜலத்தை அர்க்கியமாக வடித்தால் எப்படி இருக்கும் அம்பாளின் அனுகிரகமே தமக்குள் பிரவேசித்து இந்த வாக்கை வடித்திருக்கிறது என்று ஆச்சாரியால் இங்கே சொல்லாமல் சொல்கிறார் மூன்றாவதாக இன்னொரு திருஷ்டாந்தம் சமுத்திரத்துக்கு அதன் தீர்த்தத்தையே எடுத்து ஸ்நானம் செய்விக்கிற மாதிரி உன்னை இந்த ஸ்துதியால் புகழ்கிறேன் என்கிறார் ராமேஸ்வரத்துக்கு போனால் சேதுவில் சமுத்திர பூஜை செய்வார்கள் அப்போது பூஜா அங்கமாக சமுத்திரத்துக்கு அபிஷேகம் பண்ணுவார்கள் அந்த பெரிய சமுத்திரத்திலிருந்தே துளி போல் எடுத்து அதற்கே ஸ்நானம் செய்வார்கள் வாக்கு சமுத்திரமாக இருக்கிற அம்பிகைக்கு அதிலிருந்தே கொஞ்சத்தை எடுத்து துதி செய்வதாக ஆச்சாரியால் சொல்கிறார் அந்த ஜலம் பூஜை செய்கிறவருக்கா சொந்தம் சமுத்திரத்துக்கே சொந்தமானதை எடுத்து அதற்கே மீண்டும் தருகிறோம் அவள் கொடுத்த வாக்காலேயே அவளை துதிக்கிறோமே ஒழிய இதில் தாமாக செய்தது எதுவுமே இல்லை என்று அடக்கத்துடன் சாக்ஷாத் ஈஸ்வர அவதாரமான ஆச்சாரியால் சொல்கிறார் சந்திரன் இல்லாவிடில் எப்படி சந்திரகாந்த கல் ஜலம் வடிக்காதோ அப்படி அவள் அருள் அன்றி இந்த வாக்கு இல்லை பெரிய சமுத்திரத்திலிருந்து கையளவு ஜலம் எடுக்கிற மாதிரி வாக்கு சாகரத்திலிருந்தே இந்த வாக்கை எடுத்திருக்கிறோம் இதனால் அவள் மகிமையை விளக்கியதாக நினைப்பது கற்பூரத்தால் சூரியனை காட்டிக் கொடுப்பதாக எண்ணுகிற பரிகாசத்துக்குரிய செயல்தான் என்பதெல்லாம் ஸ்லோகத்தின் தாற்பயம் அவதார புருஷர்களும் அம்பாளிடம் இப்படி அடங்கி பேசுகிறார்கள் அப்படி இருக்க நமக்கு எதை பற்றியும் அகங்காரம் கொள்ள ஏது நியாயம் நாம் நன்றாக எழுதுகிறோம் பேசுகிறோம் பாடுகிறோம் வேறு ஏதோ காரியம் செய்கிறோம் என்று உலகம் புகழ் மாலை போடுகிறது அதே சமயத்தில் நமக்கு தலைகணம் ஏறத்தான் தொடங்கும் அப்போது நமக்கு தகுதி உண்டா என்று யோசிக்க வேண்டும் எந்த இடத்திலிருந்து நம் சக்தி வந்ததோ அந்த அம்பாள் இருக்க புகழ் உச்சி பாத்திரராகி அகம்பாவப்பட நமக்கு கொஞ்சம் கூட உரிமை இல்லை என்று உணர வேண்டும் வருகிற பெருமையை எல்லாம் அவற்றுக்குரிய பராசக்தியின் பாதார விந்தங்களிலேயே அர்ப்பணம் செய்துவிட வேண்டும் பெருமை பூரிப்பில் இருப்பதை விட இப்படி அர்ப்பணம் பண்ணி பாரம் இல்லாமல் லேசாக ஆவதுதான் நமக்கே பரம சௌக்கியமாய் இருக்கும் நமக்கு அகம்பாவமே இல்லை என்ற எண்ணம் வந்து அதில் ஒரு பூரிப்பு உண்டாகிவிட்டால் அதுவும் கூட அகம்பாவம்தான் எனவே அகம்பாவம் தலை தூக்க இடமே தராமல் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் எத்தனை கண்குத்தி பாம்பாக இருந்தாலும் துளி இடுக்கு கிடைத்தால் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கே தெரியாமல் அகம்பாவம் உள்ளே புகுந்துவிடும் இது போகவும் அவள் அருள்தான் வழி அவளையே வேண்டி இப்படியாக நம் புகழையெல்லாம் அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டால் நமக்கு ஒரு குறைவும் இல்லாமல் மேலும் மேலும் அவள் அனுகிரகம் கிடைக்கும்